கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் கிருபையாக நமக்கு ஒரு நாளை கூட்டி தருகிறார். ஆகவே இந்த நாளிலும் கர்த்தர் ஒரு நாளை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு நாம் மனம் திரும்ப இடங்களை மனம் திரும்பி கர்த்தர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோம். சுயநீதியினாலே தேவனை தேடுவதை விட்டுவிட்டு தேவ நீதியின்படி நாம் கர்த்தரை தேடுவோமாக. அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், புலம்பல சொல்லப்பட்டிருக்கு 3ஆம் அதிகாரம் 40-41 உள்ள வசனங்களை திரும்ப நான் வாசிக்கிறேன். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்திருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம்னு சொல்லி பாருங்க. கடந்த முறை இந்த வார்த்தையை கொஞ்சம் நாம் தியானித்தோம். பாருங்க, 40ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வழிகளை நாம் என்ன செய்யணும், நாம தான் என்ன செய்யணும், சோதித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதான் நான் போன முறை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். சோதித்து ஆராய்வது வந்து எப்படி நாம் சோதித்து ஆராய்வதுன்னு சொல்லி, அதை கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் சோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை கர்த்தருடைய வார்த்தையின்படி இப்படி இருக்குன்னு அது சோதித்து ஆராய்ந்து பார்க்க வேணும். நான் என்னுடைய கடந்த நாட்கள் எப்படி நான் இருந்திருக்கிறேன், வசனப்படி நான் மீறி இருக்கிறேனா, அதை ஆராய்ந்து பார்ப்பது. மற்றவருடைய பிள்ளைகளை ஆராய்ந்து பார்ப்பது இல்லை, நம்முடைய பிள்ளைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்த வசனம் சொல்வது 41ஆம் வசனம் பாருங்க, அதுதான் உங்களுக்கு விளங்கப்படுத்த விரும்புகிறேன். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பாருங்க. இன்றைக்கு நாம் அதிகமாக நாம் என்ன செய்கிறோம்னா, நம் கைகளை மாத்திரம்தான் தேவனுக்கு நேராக நாம் உயர்த்துகிறோம். பாருங்க, இன்றைக்கு நாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கும் போது, கர்த்தரை நாம் தொழுது கொள்ளும் போது நம் கைகளை நாம் என்ன செய்கிறோம், கர்த்தருக்கு நேராக உயர்த்துகிறோம். அதோடு நாம் நிறுத்தி விடுவோம். ஆனால் நம்முடைய இருதயம் வந்து அந்த கை உயர்த்துவதற்கும் நம்முடைய இருதயம் பார்த்தீங்க சேர்ந்து போவதில்லை. நம்ம இருதயத்தில் பார்த்தீங்கன்னா உலக ஆசைகளை நாம் வைத்துக் கொண்டிருப்போம், உலக காரியத்தை வச்சு நம்ம இதயத்திலே அந்த வச்சு கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய கையும் உதடும் தான் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு நேராக அசைஞ்சு கொண்டிருக்கும், கையை உயர்த்தி கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா பெருந்திண்டியினால் நிறைந்திருக்கும். அதான் அங்கே லூக்கால் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய இருதயம் பெருந்திண்டியினாலே நிறைந்திருக்கிறது. உலக கவலைகள் நம்முடைய இதயத்திலே காணப்படுகிறது. அப்போ அந்த கவலைகள், அந்த பெருந்திண்டியான காரியங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வசனம் நான் என்னுடைய இதயத்திலே குடிக்கொள்ளாதபடிக்கு, கர்த்தருடைய வசனம் எனக்குள் தங்கி இருக்காதபடிக்கு இந்த உலக கவலைகள், உலக பாரங்கள் எல்லாம் நான் அதை நெருக்கி போடும். அப்ப பாருங்க, அப்போ அதனால தான் வந்து இந்த வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தருடைய சமூகத்தை நாம் ஜெபிக்க வந்தால் என்ன செய்வனோ, தனி கையை மாத்திரம் உதடு மாத்திரம் அசைவக்கூடாது, நம்முடைய இருதயம் அதோடு சேர வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய உதடும் நம்முடைய இருதயம் சேர்ந்து செயல்பட வேண்டும், நம்முடைய கையும் நம்முடைய இருதயம் சேர்ந்து செயல்பட வேண்டும். இந்த இருதயத்தில் வேறு வேறு காரியங்களை வைத்து போட்டு சும்மா உதட்டாலையும் கையாலும் நாம் தேவனை ஆராதிக்கிறோம். அப்படி நாம் செய்யக்கூடாது. தான் சொல்லப்பட்டிருக்கின்றா, நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்திற்கு தேவனத்திற்கு ஏறெடுக்க கடுவோம். கையை மாத்திரமல்ல, உதடு மாத்திரமல்ல, நம்முடைய இருதயம் அதோடு சேர வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார் வந்து தங்கள் உதட்டினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயமும் எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறேன்னு சொல்லி இயேசு சொல்லுகிறார். அதான் இன்றைக்கு நாம் செய்கிறோம். உதட்டினால தான் கர்த்தர் நல்லவர்னு சொல்லுவோம். ஆனால் இதயத்தில் கர்த்தர் நல்லவராக நமக்கு இருக்க இல்லை. நமக்கு எது நல்லதாக இருக்கிறது? உலக காரியங்கள் நமக்கு நல்லதாக இருக்கிறது. இந்த உலக பணம் நமக்கு நல்லதாக இருக்கிறது. பாருங்க, படிப்பு நமக்கு நல்லதாக இருக்கிறது, புகழ் நமக்கு நல்லதாக இருக்கிறது, உலகத்தில் உள்ள காரியங்கள் எல்லாம் நமக்கு நல்லதாக இருக்கிறது. ஆனால் வாயால் மாத்திரம் கர்த்தர் நல்லவர், ஆனால் உள்ளத்தில் பார்த்தீங்கன்னா உலக காரியம் நமக்கு நல்லதாக இருக்கிறது. அத்தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்படி இல்லாதபடிக்கு நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் பாவ அறிக்கை பண்ணி ஜெபம் செய்வதாக இருந்தால் பாருங்க, நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்துக்கு நேராக நாம் உயர்த்த வேண்டும். அதான் தானியேல் செய்தார், பாவ அறிக்கை பண்ணி செய்தார். அவர் உதட்டினால் மாத்திரம் சொல்லல, அவருடைய இருதயம் அதோடு இசைந்தது. அவர் வந்து உண்மையாகவே கர்த்தருடைய சமூகத்திலே கதறி தன்னுடைய பாவத்துக்காகவும் தன்னுடைய முற்பிதாக்கள் செய்த பாவத்தை எல்லாம் அவர் அறிக்கையிட்டு அவர் ஜெபித்தார். அதான் எனக்கு மிகவும் பிரியமான புருஷன் சொல்லி அவர் வந்து சாட்சி பெற்றார். பாருங்க, அப்ப அதுதான் முக்கியம். கர்த்தரை நாம் ஏமாற்ற முடியாது. இன்றைக்கு பாஸ்டருக்கு முன்பாக நாம் வந்து பக்திவான்களைப் போல கை வைத்து நாம் ஜெபிக்கிறவர்களை போல ஆராதிக்கிற போல நாம் காண்பிக்கலாம். ஆனால் பார்த்தீங்க, கர்த்தருக்கு நாம் ஏமாற்ற முடியாது. அப்ப நான் உண்மையாக கர்த்தரை தேடுவதா இருந்தால் என்னுடைய இருதயமும் என்னுடைய உதடும் என்னுடைய கையும் வந்து சேர்ந்து செயல்பட வேண்டும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதுதான் நாம் செய்ய வேண்டும். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னா, பாவ அறிக்கையின் ஜெபத்தை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். முதல் குறிப்பை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். எரேமியா 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எந்த ஜாதியாவது தேவர்கள் அல்லாத தங்கள் தேவர்களை மாற்றினது உண்டோ என்று பாருங்கள். என் ஜனங்களோ வீணானவைகளுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள் என்று சொல்லி கர்த்தர் வந்து சொல்லுகிற நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதே காரியத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ முதலாவது காரியம் வந்து நாம் பரிசோதித்து பார்க்க வேணும் என்னன்னு சொன்னால், வீணானவைகளுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள், அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து கர்த்தருடைய மகிமையை கர்த்தரை வந்து நாம் என்ன செய்கிறோமா? வீணான காரியத்துக்காக கர்த்தரை நாம் விட்டு கொடுக்கிறோமா? அதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ அவர்கள் என்ன செய்தார்கள்? வீணானவர்களுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். அது என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, எந்த ஜாதியாவது தேவர்கள் அல்லாத தங்கள் தேவர்களை மாற்றினது உண்டோ? பாருங்க, உண்மைதான். பாருங்க, உலக ரீதியாக நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, உலகத்தில் உள்ள அந்த மதத்தில் உள்ளவர்களை பார்க்கும்போது அவர்கள் இந்த தங்கள் மதத்தை குறித்து மிகவும் வைராக்கியமாக இருப்பார்கள். எந்த காரணத்துக்கும் தங்களுடைய தேவனை விட்டு கொடுக்க மாட்டார்கள். பாருங்க, ஆனால் அப்படி அவர்கள், அதான் நான் சொல்லப்பட்டிருக்கேன்டா, எந்த ஜாதியாவது தேவர்கள் அல்லாத தங்கள் தேவர்களை, அப்போ தேவர்கள் அல்லதான், ஆனால் அவர்கள் அதை வைராக்கியமாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன கவலையோடு என்ன சொல்றார்? என் ஜனங்களோ வீணானவர்களுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள். பாருங்க, அப்போ கர்த்தருடைய பிள்ளையா நாங்கள் இருக்கும்போது அது ஒரு மகிமை நமக்கு. தேவனுடைய தகப்பனாக இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், அது ஒரு மகிமை. ஆனால் அந்த மகிமையை நாம் என்ன செய்கிறோம்னா, உலக காரியத்துக்காக அந்த மகிமையை நாம் விட்டு கொடுக்கிறோம்.
பாருங்க, உலக காரியங்கள், பணத்துக்காக, பாங்க படிப்புக்காக, உலக மற்ற இந்த காரியங்களுக்காக என்ன செய்கிறோம் என்றால் தேவனுடைய மகிமையை நாம் விட்டு கொடுக்கிறோம் உலக காரியத்துக்காக. இன்றைக்கு பாருங்க, அப்படிதானே. இன்றைக்கு வந்து உலக காரியத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபத்தை நாம் குறைத்து விடுகிறோம். இன்றைக்கு பாருங்க, உலக காரியம் செய்வதற்காக இன்றைக்கு ஜெபத்தை விட்டு விடுகிறோம். ஆண்டுடைய இருக்கிற அந்த நேரத்தை நாம் வந்து விட்டு விடுகிறோம். கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் நாம் விட்டு விடுகிறோம். ஏனென்றால் உலக காரியத்துக்காக நாம் பிஸியாக இருக்கிறபடினாலே பாருங்க, ஒரு நாளுக்கு பாருங்க 24 மணித்தியாலம் கர்த்தர் கிருபையாக நமக்கு தருகிறார். அந்த 24 மணித்தியாலத்தில் உலக காரியத்துக்கு நாம் எவ்வளவு செலவழிக்கிறோம், தேவனுடைய காரியத்துக்காக கர்த்தரை தேடுவதற்காக எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம். அப்போ அதிலே நமக்கு இடம் வடிவாக நாங்கள் பரிசோதித்து பார்க்கலாம், எந்த மகிமைக்காக நான் தேடுகிறேன்னு சொல்லி. அப்போ அதிலே தெரியும் வந்து நாம் தேவனுடைய மகிமையை நாம் எப்படி நாம் விட்டு கொடுக்கிறோம்னு சொல்லி. அதிகமாக நாம் உலக காரியத்தை நாம் தேடணும் என்றால் 24 மணித்தியாலத்தில் தேவனுடைய மகிமையை நான் விட்டு கொடுக்கிறோம், உலக மகிமையை நாம் தேடுகிறோம். அதானே சொல்லப்பட்டிருக்கு. அதான் ஆண்டவர் சொல்றார், உலகத்தில் இருக்கிற மதத்து உள்ளவர்களே தங்கள் தேவனுடைய காரியத்தில் அவர்கள் வந்து ஒழுங்காக இருக்கிறார்கள். பாருங்க, முஸ்லீம் மக்களை பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அவர்கள் எங்கே இருந்தாலும் கூட அவர்கள் வந்து தொழுது கொள்வார்கள். எங்கே இருந்தாலும் அந்த டைமுக்கு அவர்கள் செய்கிறார், அவர்கள் அதில் உண்மையாக இருக்கிறார்கள். ஆனால் நாமும் பார்த்தீங்கன்னா நாம் ஜெபம் செய்வதில் எப்படி நாம் இருக்கிறோம்? இன்றைக்கு டைம் இல்லாட்டா என்ன செய்கிறோம்? இன்றைக்கு டயர்ட்டாக இருக்குன்னு சொல்லி நாம் போத்து படுக்கிறோம். அப்போ பாருங்க, டைம் ஜெபம் இல்லாமல் போகிறது. வேதம் வாசிப்பு எப்படி இருக்குது? எவ்வளோ நேரம் நாம் வேத வாசிப்புக்கு டைம் எடுக்கிறோம்? கர்த்தரை சொல்லுகிற சத்தத்தை நாங்கள் கேட்கிறோமா? பாருங்க, இதெல்லாம் நாம் வந்து தேவனுடைய மகிமையை விட்டு கொடுக்கிறோம். எதற்கெண்டா உலக காரியத்துக்காக நாம் தேவனுடைய மகிமையை விட்டு கொடுக்கிறோம். அந்த நீங்கள் ஆண்டவர் வந்து கவலையாக சொல்லுகிறார். அப்போ நாம் என்ன செய்வோம்? இதில் நான் தவறி இருக்கிறேனா? நாம் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை வருகிறத நான் சொன்னோம் வந்து சோதித்து அறியுங்கள்னு சொல்லி அங்கே புலம்பல் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சோதித்து நாம் ஆராய்ந்து நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். அப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த வசனத்தின்படி பார்க்க வேண்டும். நான் வந்து உலக காரியத்தை அதிகமாக நாங்கள் தேடி கர்த்தருடைய காரியத்தை நான் விட்டு விட்டேனான்னு சொல்லி, அதாவது ஜெபம், கர்த்தரோடு இருக்கிற அந்த நேரம், கர்த்தரோடு நடக்கிற காரியங்கள், உலக காரியத்துக்காக இதை நான் வந்து விட்டு விட்டேனான்னு சொல்லி, கர்த்தருடைய காரியத்தை விட்டு விட்டேனான்னு சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்படியே இருக்குமா இருந்தால் அப்போ நான் வசனத்தை வைத்து, ஆண்டவரே இதுவரைக்கும் நான் வந்து அதிகமாக உலக மகிமையும் உலக மேன்மையை தான் நான் தேடினேன் ஆண்டவரே, உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் கொடுக்காம, உமக்கென்று நான் ஆண்டவர் டைம் எடுக்காம, உம்முடைய சமூகத்தில் நான் காத்திருக்காம, உம்முடைய வேதத்தை நான் வாசிக்காம, உம்முடைய சத்தத்தை நான் கேட்காமல் போய்விட்டேனே ஆண்டவரே, ஆகவே கிருபையாக ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வசனத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே இனிமேல் அப்படி இல்லாதபடிக்கு ஆண்டவர் முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை நான் தேட வேண்டும் அப்பா, அதுக்கு நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் வந்து கர்த்தருடைய கரம் வந்து அமர்ந்து கர்த்தர் கிருபையாக நம்மை மன்னிப்பார்.
அப்போ இதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ தான் நாம் என்ன சோதித்து ஆராய்ந்து கர்த்தர் திரும்ப கடவோம் என்று புலம்பல் சொல்லப்பட்டபடி நாம் நம்மை சோதித்து பார்க்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வசனம் வருகிறது. அப்போ நாம் சோதித்து நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ அதுக்கேற்ற விதமாக நாம் என்ன செய்வோம்? கர்த்தரிடத்தில் நாம் மனம் திரும்ப வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பாவ அறிக்கையின் ஜெபம் இதுதான் நாம் செய்ய வேண்டும். அப்போ இப்படி நாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையே மாறும், நம்முடைய சூழ்நிலைகள் மாறும். பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்குது, நம்மை நடத்துகிறதை உலகம் பார்க்கும். அதான் அந்த காரியம். என்ன கர்த்தர் என்ன சொல்கிறார்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்போ என்னுடைய ஜெபத்தில் எப்படி இருக்கணும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யம் நீதி கேட்டு விதமாக என்னுடைய ஜெபம் இருக்க வேண்டும். என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதியும் ஏற்ற விதமாக தான் என்னுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் தருகிற அந்த நாட்களை நாம் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்காகவும் தேவனுடைய நீதிக்காகவும் தான் நாம் செயல்படுத்த வேண்டும். அப்படி நாம் செயல்படும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி பாருங்க, முதல் தேவன் ராஜ்ய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம செய்ய வேண்டியது என்ன? தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதி. ஆனால் இன்றைக்கு நாம் எதை செய்கிறோம்டா, உலக காரியத்தை தான் நாம் தேடுகிறோம் அதிகமாக. கர்த்தருடைய காரியத்தை நாம் வந்து விட்டு விட்டோம். அதுதான் பார்த்தீங்க அதிகமான பிரச்சனைக்கு காரணம். அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நாம் முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி, அதுதான் முதல் காரியம். கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய நீதி, தேவனுடைய ராஜ்யம், அதற்காக நாம் செயல்பட வேண்டும். ஸோ அப்படி நாம் வந்து செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார், நம்முடைய சூழ்நிலையும் மாறும். ஸோ மிச்ச காரியத்தை தொடர்ந்து நாங்கள் நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.